நேத்து rangaraj Pandey தன்னோட chanakya சேனல்ல போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாரு. அந்த போஸ்ட்ல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழ்நாட்டை பின்னுக்கு தள்ளி உத்தரப்பிரதேசம் இந்தியாவோட ரெண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமா மாறிடுச்சு. இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில தமிழ்நாட்டோட பங்குன்றது 9.1% தான். அதே உத்தரப்பிரதேசத்தோட பங்குன்னு எடுத்துக்கிட்டா அது 9.2%. ஸோ அந்த 0.1 டிஃபரன்ஸ்ல தமிழ்நாட்டை பின்னுக்கு தள்ளி உத்தரப்பிரதேசம் இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமா மாறிடுச்சு. காவிகளின் ஆட்சியில் உத்தரப்பிரதேசம் ஒளிர்கிறது அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருந்தாரு. ஆக்சுவலா இந்த தகவலை ரங்கராசு மட்டும் சொல்லல, நார்த் இந்தியன் மீடியாக்களே இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்குது. நார்த் இந்தியன் மீடியாவோட நியூஸுக்கு அந்த பக்கம் நார்த் இந்தியன் சங்கிகள்லாம் ஆர்கசம் அடைகிறது ஒரு பக்கம்னா, ரங்கராஜ் பாண்டேவோட இந்த போஸ்டுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நம்மூர் சங்கிகளும் அதே ஆர்கசத்தை தான் அடைஞ்சிருந்தானுங்க. ஆக்சுவலா சங்கிகள்லாம் இதுக்கு ஆர்கசம் அடையலைன்னா தான் ஆச்சரியம். ஏன்னா மோடி ஆட்சியில லஞ்சமும் ஊழலும் அநியாயமும் அக்கிரமமும் தலைவிரிச்சு ஆடுதுன்னு மோடியே சொல்லுவாரு. அதுக்கே சங்கிகள்லாம் ஆர்கசம் அடைவானுங்க. அப்புறம் இந்த நியூஸுக்கு அடைய மாட்டானுங்களா? உலகத்திலேயே இந்த அநியாயம் நம்ம ஊர்ல மட்டும்தான் நடக்கும். இப்படி ஒரு கொடுமை நம்ம ஊர்ல மட்டும்தான் நடக்கும். உலகம் முழுக்க எந்த நாடா இருந்தாலும் சரி, அந்த ஊர்ல லஞ்சம் ஊழல்லாம் பெருத்து போச்சு, அநியாயம் அக்கிரமம் எல்லாம் பெருத்து போச்சுன்னு யார் சொல்லுவா? அந்த நாட்டில் இருக்கிற காமன் மேன் சொல்லுவான், மீடியா சொல்லும், எதிர்கட்சி சொல்லும், இன்னும் வேற யாராவது பொது மனுஷங்க சொல்லுவாங்க. என்னையா உங்க ஆட்சி இப்படி இருக்குதே, உங்க ஆட்சியில ஊழல் லஞ்சமெல்லாம் பெருகி போயிருச்சே, அநியாயம் தலைவிரிச்சு ஆடுதே, என்னையா ஆட்சி நடத்துறீங்க அப்படின்னு பப்ளிக்கு ஆளுங்கட்சியை பார்த்து கேட்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் ஆள்ற பிஜேபியே நாட்டில் ஊழலும் லஞ்சமும் தலைவிரிச்சு ஆடுதுன்னு பாட்டா பாடும். அதுக்கு ஒரு பெரிய கூட்டம் ஆமா ஆமான்னு பின்பாட்டு பாடும். எந்த சங்கியும் மறந்து போய் கூட, ஏ இது என்னையா பித்தலாட்டமாக இருக்குது, என்னையா இது அநியாயமாக இருக்குது, நாங்கள் சொல்லலாம் நாட்டில் அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குது, ஊழல் நடக்குது, லஞ்சம் நடக்குதுன்னு நாங்கள் சொல்லலாம். அதையே நீங்களும் சொல்லுவீங்கன்னா அப்புறம் நாங்கள் எந்த செவுத்துலையா போய் முட்டிக்கிறது, எந்த கிணத்துலையா விழுந்து சாகிறது, என்னையா இது பித்தலாட்டம், என்னையா இது அநியாயம்னு மறந்து போய் கூட எந்த சங்கியும் கேட்க மாட்டான். அப்படி ஒரு கேள்வி ஒருத்தனுக்கு வருதுன்னாவே அடுத்த நிமிஷம் அவன் சங்கியா இருக்க மாட்டான், மனுஷனா மாறிடுவான். அவ்வளவுதான். Right, coming to the point. Rangarasu சொல்லி இருக்கிற இந்த மேட்ருக்கு அபிஷியலா எந்த ஆதாரமும் கிடையாது. ரங்கராசே இதை ஒரு தகவலாக தான் சொல்லியிருக்கிறாரே தவிர அவரும் எந்த ஆதாரத்தையும் கொடுக்கல. அவர் கொடுக்கலனா என்ன, இவங்க எதை ஆதாரமா வச்சுக்கிட்டு இந்த உருட்டை உருட்டுறாங்கன்னு நமக்கு தெரியாதா என்ன? soic.in ஒரு வெப்சைட்டு இப்படி ஒரு தகவலை வெளியிட்டு இருக்குது. அதை ஆதாரமா வச்சுக்கிட்டு தான் அத்தனை சங்கிகளும் ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. மற்றபடி இந்தியன் கவர்மெண்டோட அபிஷியல் டேட்டா படி இன்னமும் தமிழ்நாடு தான் இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம், உத்தரப்பிரதேசம் நாலாவது இடத்துல தான் இருக்குது. அப்படியே ரங்கராசு சொல்றது உண்மையாவே இருந்தாலும் 0.1 டிஃபரன்ஸ்ல இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமா உத்தரப்பிரதேசம் மாறிடுச்சுங்கிறத உண்மையாவே இருந்தாலும் அதுல கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒரு கூந்தலும் இல்லை, செலிப்ரேட் பண்றதுக்கெல்லாம் ஒரு மானாவும் இல்லை. உத்தரப்பிரதேசத்துக்காரங்களை நினைச்சு நாமெல்லாம் பரிதாபம் தான் படணும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தோட மக்கள் தொகை 24 கோடி, தமிழ்நாட்டோட மக்கள் தொகை 8 கோடி. 24 கோடி பேர் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தோட பொருளாதாரத்தின் அளவும் வெறும் 8 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தின் அளவும் ஒண்ணுன்னா அதுல கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குது? உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவு கொடுமையான வறுமை இருக்குது, உத்தரப்பிரதேச மக்களோட வாழ்க்கை எவ்வளவு அவலமானதா இருக்குதுன்னு அவங்க மேலையெல்லாம் நம்ம பரிதாபம் தான் படணும். ஏன்னா தனிநபர் வருமானத்தை பார்த்தோம்னா எல்லா உண்மையும் பளிச்சுன்னு புரிஞ்சிடும். 8 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாடும் 24 கோடி பேர் இருக்கிற உத்தரப்பிரதேசமும் பொருளாதார அளவுல சமம்னா அப்புறம் தனிநபர் வருமானம் எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டோட தனிநபர் வருமானத்தோட கம்பேர் பண்ணா உத்தரப்பிரதேசத்துல 3ல 1 பங்கு தான் இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண ஆளு தினமும் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அதே உத்தரப்பிரதேசத்துல 300 ரூபாய் தான் சம்பாதிப்பாரு. அதுக்கே அங்க வேலை கிடையாது. அதனாலதான் அவ்வளவு பேர் பைய தூக்கிட்டு இங்க வர்றான். அதனால இதுல கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. உத்தரப்பிரதேசத்துக்காரனும் முன்னேறட்டும், நிறையா சம்பாதிக்கட்டும், நல்லா இருக்கட்டும், அதுல எல்லாம் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்மளோட சண்டைங்கிறது இந்த சங்கி கூட்டத்தோட தானே தவிர ஒரு சாதாரண உத்தரப்பிரதேசத்துக்காரனோட கிடையாது. அவனுக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் நல்லாவே இருக்கட்டும். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னா, வடக்க பிஜேபி எலெக்ஷன்ல ஜெயிக்கிற விஷயத்த நம்ம ஆளுங்க டிவியில நியூஸ்ல எல்லாம் பாக்குறாங்கல்ல, அப்படி பாக்குறவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, என்கிட்டயே இதை நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வடக்க பிஜேபி ஏகப்பட்ட நல்லது பண்ணியிருக்குதுப்பா, தென்னிந்தியாவை தான் பிஜேபி கண்டுக்கிறது இல்ல, வடக்கையெல்லாம் ஏகப்பட்ட நல்லது பண்ணியிருக்குது, அதனாலதான் அங்க பிஜேபிக்கு அவங்க எல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க அப்படின்றாங்க. அந்த அப்பாவிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அட அப்பாவிகளா, நார்த் இந்தியாக்காரன் சவுத் இந்தியாவை பத்தி அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். மோடி அத்தனை நல்லதையும் சவுத் இந்தியாவுக்கு தான் செய்யறாரு, மோடிக்கு ஓட்டே போடலினாலும் அத்தனை நல்லதையும் சவுத் இந்தியாவுக்கு தான் செய்யறாரு, நார்த் இந்தியாவுக்கு ஒண்ணுமே செய்யறது இல்ல. எப்படியாவது சவுத் இந்தியாவில் ஜெயிச்சே ஆகணுங்கிறதுக்காக அத்தனை நல்லதுகளையும் மோடி சவுத் இந்தியாவுக்கு தான் செய்யறாரு அப்படின்னு தான் அவன் நம்பிக்கிட்டு இருக்கிறான். நீங்க எப்படி நார்த் இந்தியாவில் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி தான் சவுத் இந்தியாவில் பாலாறும் தேனாரும் ஓடுறதா நார்த் இந்தியாக்காரங்களாம் நம்பிக்கிட்டு இருக்கிறான். நீங்க எப்படி இந்த 10 வருஷம் மோடி ஆட்சியில எந்த நல்லதையும் நேரடியா கண்ணால பார்க்கலையோ அதே தான் அவனுக்கும். அவனும் எந்த நல்லதையும் பார்த்ததே கிடையாது. பிஜேபியும் மோடியும் பொறுத்த வரைக்கும் கதை தான், வெறும் கதை தான், கதை கதை கதை, வெறும் கதை தான், வெறும் கோஷம்தான். இந்த விவேக் comedy ஒன்று இருக்குதுல்ல, உனக்கு என்ன பண்ண, ஒன்றும் பண்ணல, உனக்கு ஒன்றும் பண்ணல, அதே தான் உனக்கும் கிளம்பும் பாருல, அதே கதை தான் மோடியும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும், வெறும் கதை தான். எவனாவது எதிர்த்து கேள்வி கேட்டான்னா தேச துரோகி, ஆன்டி இண்டியன், இந்து விரோதி, வளர்ச்சிக்கு எதிரானவங்க, குடும்ப அரசியல், அப்படி எதையாவது ரெண்டு பீத்த கதைகளை சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்தியா ஒளிர்கிறதுன்னு வாஜ்பாய் 2004 ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருந்தார்ல, அதே மாதிரியான ஒரு உருட்டு தான் இந்த உத்தரப்பிரதேசம் ஒளிர்கிறதுங்கிற கதையும். அங்கே போய் பார்த்தாதான் உண்மை என்னன்னு தெரியும். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.